வணக்கம் நண்பர்களே. பன்முக திறமை கொண்ட, அதாவது தயாரிப்பாளர், இணை இசையமைப்பாளர், பாடகர், எழுத்தாளர், வசனகர்த்தா, இப்படி பன்முக திறமை கொண்ட ஒரு நபரை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்ல, ஆபாவாணன். நீங்க நினைக்கலாம், என்னடா இது வித்தியாசமான ஒரு பெயரா இருக்கே, ஆபாவாணன் ஒரு பெயரா இருக்கே, இது வரைக்கும் இந்த பெயரை யாருமே வச்ச மாதிரி நம்ம பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இவருடைய உண்மையான பெயர் வந்து மதிவாணன். இவருடைய அப்பா பெயர் ஆறுமுகம், அம்மா பெயர் பாவாயி. அவங்க பெயர்கள்ல இருக்கிற முதல் எழுத்துக்கள்ல ஆவையும் பாவையும் சேர்த்து வாணன் அப்படிங்கிறது இணைச்சு ஆபாவாணன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெயரை வந்து மாத்திக்கிட்டாரு. இவர் திரைப்பட கல்லூரியில் பயின்ற ஒரு நபர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருடைய தயாரிப்புல வந்த படங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். இவருடைய தயாரிப்புல முதன் முதல்ல வந்த படம் ஊமை விழிகள். இந்த படத்துல இவருமே 2 பாடல்கள் பாடியிருக்காரு. இவர் பாடின முதல் பாடல், அதாவது பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கூட வந்து ஒரு கோரஸா வந்து இவர் வந்து பாடியிருப்பாரு.
உரிமை இழந்தோம் உடமையும் இழந்தோம்.
அதுக்கு அடுத்ததா வந்து பாடின இவருடைய இன்னொரு பாடல்.
கொடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு.
அடுத்ததா இவருடைய தயாரிப்புல வந்த படம் உழவன் மகன். அடுத்ததா இவருடைய தயாரிப்புல வந்த படம் செந்தூர பூவே. இந்த படத்திலையும் இவர் 2 பாடல்கள் பாடியிருக்காரு. அதுல முதல் பாடல்,
கான கரிசலிலே களை எடுக்கும் பெண்மை.
இது இரண்டாவது பாடல்.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம்.
சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆபாவாணன் அவர்கள் பாடல் பாடுறது மட்டும் இல்ல, கிராமிய பாடல்களா இருந்துச்சுன்னா அவரே அதை எழுதிடுவாரு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா படங்கள்ல வந்து பின்னணி இசையில வந்து சில கிராமிய இசைகளை வந்து இவரே இணை இசையமைப்பாளராக வந்து பணியாற்றவோ செய்திருக்காரு. இவர் தயாரிச்ச அடுத்த படம் இணைந்த கைகள். இந்த படத்துல இவர் ஒரு பாட்டுமே பாடியிருக்காரு. அவர் பாடின இந்த பாட்டு இது வந்து ஒரு முழுமையான பாட்டு. மற்ற பாடல்களாவது கொஞ்சம் கொஞ்சம் பாடியிருப்பாரு, இந்த படத்துல முழுமையா பாடியிருப்பாரு.
உரைச்ச மஞ்சள பூசட்டா உரசி பார்த்து பேச.
அதுக்கு அடுத்ததா இவர் தயாரித்த படம் அண்ணன் என்னடா தம்பி என்னடா. அடுத்ததா விஜயகாந்த் அவர்களை வச்சு இவர் தயாரித்த படம் kaviyathalaivan.
வண்ணக்கிளி வண்ணக்கிளி ஒரு கதையை சொல்லட்டா.
அடுத்ததா இவர் தயாரித்த படம் முற்றுகை. அருண் பாண்டியன் இந்த படத்தை நடிச்சிருந்தாரு. அடுத்ததா இவர் தயாரித்த படம் karuppuroja. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டிடிஎஸ், இன்னைக்கு வந்து நம்ம கேட்கிற பாத்தீங்கன்னா டிடிஎஸ் சரௌண்ட் சிஸ்டம், அதுல வந்து முதல் அறிமுகமான டிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து இந்த படத்துல வந்து முதன்முறையா வந்து இவர் தான் வந்து புகுத்தினாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஒரு குயில் பாட்டு.
திரைப்படங்கள் மட்டும்தான் தயாரிச்சிருக்காரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல, இவர் வந்து ஒரு தொலைக்காட்சி தொடரும் ஒன்று தயாரிச்சிருக்காரு. அதுதான் கங்கா யமுனா சரஸ்வதி. 90ஸ்ல இருந்தவங்களுக்கு வந்து இந்த நாடகத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த நாடகத்தை பார்த்திருப்பாங்க. இந்த நாடகத்துல பாத்தீங்கன்னா இணைந்த கைகள் அப்படிங்கிற படத்துல இருக்கிற அந்த பின்னணி இசை, அதாவது வந்து ஒரு பிட்டு மட்டும் இருக்கும், அந்த பிட்டை வந்து இந்த நாடகத்துல வந்து அதிகமாக பயன்படுத்தியிருப்பாரு. அதை ஒரு முறை நீங்க கேளுங்க.
இந்த ஒரு சின்ன இசை கோர்வையை மட்டும் அந்த இதில் வந்து எல்லாமே பயன்படுத்தியிருந்தாரு. சரி நண்பர்களே, ஆபாவாணன் அவர்களை பற்றின தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் தயாரித்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்திருக்கும். இதில் நான் சொல்லாமல் விட்ட சில தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரியான சினிமா சம்பந்தப்பட்ட பல தகவல்களை வந்து அடுத்தடுத்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு சினிமா சம்பந்தமான ஒரு அரிய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.